கத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா, யா யா.
தேவலோக பாட்டுக்காரனா செந்தூருக்க பொட்டிக்காரன், தேவலோக பாட்டுக்காரனா செந்தூருக்க பொட்டிக்காரன், எல்லா ஊருக்கும் சொந்தக்காரன் நான் தேவலோக பாட்டுக்காரன்.
எடுங்க மேல அடிங்க தாளம், இனிதான் கலகமே ஆரம்பம். எடுங்க மேல அடிங்க தாளம், இனிதான் கலகமே ஆரம்பம். பாடுக பாட்ட காதுல போட்டு போட்டா தாண்டா உருப்படு நாடு, நாடு முன்னேற பாடுவர், இனியும் நாடு
நாடு முன்னேற பாடுவதே. பொதுவாக மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். நான் உண்மையே சொல்வேன், நான் நன்மையே செய்வேன், ஊரான ஊருக்குள்ள ஆடலாம் வாழலாம் கொண்டாடலாம் ஆனந்த கடலாகி.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சனு நான் நெத்தி அடிதானடி. நான் சொல்லி அடிப்பேனடி, அடிச்சனு நான் நெத்தி அடிதானடி.
பாட்டுக்கு பாட்டு பேச்சுக்கு பேச்சு தம்பி யாருன்னு கேட்கிறேன்.
மூச்சுக்கு மூச்சு வீச்சுக்கு வீச்சு அண்ணன் யாருன்னு கேட்கிறேன்.
யாருக்கு யாருன்னு ஒரு மரியாதை நிமித்தமா வாங்க தம்பி போங்க தம்பி உலக வழக்கம்.
யாருக்கு யாரு தம்பி? தம்பின்னு சொல்லையில அண்ணங்கிறது உலக வழக்கம்.
சொந்தக்காரன்
ஆனா அந்த வீரன் ஒரு சரக்கு வந்திருக்கோம் இருக்க, அதை சாப்பிட்ட உடனே கோழை ஆயிடுறாங்க. என்னென்ன தெரியல. நாங்க ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த இடத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஏங்க இந்த இடத்துக்கு நான் சொந்தக்காரன்.
நீ உட்காருக்கா மஞ்சச்சலை அக்காய், நீ உட்காருக்கா, அடி வைப்புல சண்டை ஓட்ட மாதிரி பரப்புற சொல்றிய.
ஐயா நீங்க எதை கேட்கறீங்களா அதுக்கு தகுந்தாப்புல நான் சொல்லுவேன்.
எப்படி சொல்றீங்களோ அதுக்கு தக்கன கேள்வி கேட்பேன்.
இப்ப நீங்க கேட்கணுன்றீங்களா சொல்லணுன்றீங்களா?
நீங்க சொல்லணுங்கிறீங்களா கேட்கணுங்கிறீங்களா?
நான் வேணா சொல்றேன், நீங்க கேட்டா நான் சொல்லுவேனே.
நான் வேணா கேட்கிறேன், சொன்னா கேட்பனே.
நீங்க எதுவுமே கேட்கவே இல்லையே, என்ன சொல்ல சொல்றீங்க?
எதுவுமே சொல்லவே இல்லையே, எப்படித்தான் கேட்கணுங்கிறிய?
யார் நீங்கன்னு கேட்கிறேன்.
யாரு நீங்கன்னு நான் கேட்கிறேன்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, சாஸ்திர பிரியா சகாதேவா, சத்யபிரியா ஹரிச்சந்திரா, கலகர பிரியா சுந்தராமா, கணிப்பிரியா கந்தா, மசப்பிரியா கார்த்திகேயா, கலகப்பிரியா நாரதா என்பார்கள் ஐயா என்னை.
இதெல்லாம் ஏத்துக்கிற முடியுமா? மசப்பிரியா கார்த்திகேயன்டா சர்வபூதி.
ஆமாங்க உண்மைதாங்க. ஆமாங்க, கார்த்திகேயனே பூதி தானேங்க.
இல்லைங்க, கார்த்திகை பூதி இல்லை, மசப்பிரியா கார்த்திகேயன்டா நான் ஏத்துக்கிற முடியாது.
ஏங்க எப்படிங்க 6 பெண்களுக்கு முயற்சி கொடுத்தாரு கார்த்திகை பெண்களுக்கு.
ஆமா, கார்த்திகை பெண்களுக்கு மோட்சம் கொடுத்தவர் யாரு?
யாருங்க? இவர்தான் அவங்க போய் சொன்னாரு, முருகப்பெருமான வளர்த்தனால உங்களுக்கு பெருமை.
யாரு? முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன்னு பேர் இருக்கா?
ஆமா, 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனால அவருக்கு கார்த்திகேயன் என்ற ஒரு திருநாமம்.
எப்படி சொல்றீங்க? கார்த்திகை
ஆக விசாக நட்சத்திரத்துல பிறந்தனால அவருக்கு விசாகன் ஒரு பேரு.
அதனால வையா,
ஆக மயில் மீது ஏறுனால குக்குடக தாரின்னு ஒரு பேரு,
அதனால குன்றின் மேல் இருந்ததுனால
குமரன் என்று பொருளா.
மஞ்ச ஏறிங்க இருக்குல்ல, அப்படி இருக்குல்ல.
ஆமா இருக்கு. ஆக முருகப்பெருமானுக்கு சரிங்க.
நீங்க கேளுங்க, நான் சொல்லுங்க, நீங்க நான் சொல்லுங்க, நீங்க கேளுங்கண்டா இப்படியே விடிஞ்சு போயிடும்.
உண்மைதாங்க.
இப்படித்தான் நான் முந்தா நாள் 2 நாளா நாடகம் இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி சரி.
உங்களை மாதிரி ஒரு நாரதர் வந்திருந்தார்.
ஓ சரி
நானும் அவரும் பேசிக்கிட்டே தான் இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கையில முன்னாடி 2 பேரும் அண்ணன் தம்பி நாடகம் பார்க்க வந்தவங்க.
சரிங்க.
அண்ணன் பேர் ராமசாமி, தம்பி பேரு முனியசாமி.
சரி சரி.
மணி 3:30 மணி ஆயிடுச்சு. 3:30 மணிக்கு திடீர்னு அவங்க அப்பா இறந்துட்டாரா வீட்டுல.
முருகா முருகா.
இந்த ராமசாமி முனியசாமி அப்பா.
சரி.
சரி, இறந்தவரை என்ன செய்யணும்? வீட்டுல போய் தானே இவங்க 2 பேரும் பேசணும்.
ஆமா.
முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கலையரங்கத்துக்கு முன்னாடி.
என்ன பேசினாங்க? என்ன பேசினாங்க?
ஏண்டா ராமசாமி சொல்றேன், அப்பா இறந்துட்டாரு, நம்ம எரிக்கத்தாண்டா செய்யணும் அப்படிங்கிறேன்.
சரி சரி சரி.
முனியசாமி சொல்றேன், எரிக்க முடியாது, புதைக்கத்தான் செய்யணுங்கிறேன்.
ஐயா புதைச்சா என்ன பிரச்சனை, புதைக்கலைன்னா என்ன பிரச்சனை?
ஐயா புதைச்சா பிரச்சனை இல்லை, எரிச்சாத்தான் பிரச்சனை.
என்னங்க பிரச்சனை?
எரிச்சா அந்த இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதா?
ஐயா முளைச்சா என்ன பிரச்சனை, முளைக்கலைன்னா என்ன பிரச்சனை?
முளைக்காட்ட பிரச்சனை இல்லை, முளைச்சாத்தான் பிரச்சனை.
என்னையா பிரச்சனை?
முளைச்சா அந்த புல்ல மாடு திங்குமா திங்காதா?
ஐயா தின்னா என்ன பிரச்சனை, தின்னலைன்னா என்ன பிரச்சனை?
திங்காட்ட பிரச்சனை இல்லை, திண்டாத்தான் பிரச்சனை.
என்னங்க பிரச்சனை?
திண்டா அந்த மாடு சென்னையாகுமா ஆகாதா?
ஐயா சென்னை பிடிச்சா என்ன பிரச்சனை, பிடிக்கலைன்னா என்ன பிரச்சனை?
சென்னையாகாட்ட பிரச்சனை இல்லை, சென்னையானாத்தான் பிரச்சனை.
சரிங்க. என்ன பிரச்சனை?
சென்னையானா அந்த மாடு கண்டு போடுமா போடாதா?
போட்டா என்ன பிரச்சனை, போடலைன்னா என்ன பிரச்சனை?
போடாட்ட பிரச்சனை இல்லை, போட்டாத்தான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
அந்த மாடு இளங்கொடி போடுமா போடாதா?
போட்டா என்ன பிரச்சனை? போட்டா என்ன பிரச்சனை, போடலைன்னா என்ன பிரச்சனை?
இளங்கொடி போடாட்ட பிரச்சனை இல்லையா, போட்டாத்தான் பிரச்சனை.
சரிங்க. என்ன பிரச்சனை?
அந்த மாடு பால் கொடுக்குமா கொடுக்காதா?
கொடுத்தா என்ன பிரச்சனை, கொடுக்கலைன்னா என்ன பிரச்சனை?
பால் கொடுக்காட்ட பிரச்சனை இல்லை, கொடுத்தாத்தான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
அந்த பாலை குடிச்சா உயிரோட இருப்பானா சாவானா?
இருந்தா என்ன பிரச்சனை, இல்லைன்னா என்ன பிரச்சனை?
இருந்தா பிரச்சனை இல்ல, செத்தாத்தான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா?
மறுபடியும் நான் முதல்ல இருந்து எரிக்கிறதா புதைக்கிறதா?
அந்த இடத்தையே வந்துட்டாங்க பாருங்க.
ஆமாங்க. காரணம் பாருங்களேன், வாய் பதனம் கை பதனம்.
அப்படியே இருந்தெல்லாம் கை பதனம்ங்க.
என்ன காரணம் பாருங்களேன், ஒரு அடங்காப்பிடாரி மனைவி ஒருத்தி இருந்தாலாம்.
சரி
இப்ப பாருங்க, கட்டின புருஷனை மதிக்கிறதே கிடையாது.
சரி
கட்டின புருஷனுக்கு கம்பங்குழு கேப்பக்குழு, கட்டின புருஷன் சோறை இன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு ஆக்கி போட்டவன் பாருங்க.
சரி.
இவன் சோறை ஆக்கி ஆனா எய்த்த விட்டுல ஒரு கெதிக்க ஒரு இளவட்டம், அவன் பேரு நாராயணன். இந்த நாராயணன் வங்கனை வச்சுட்டு பாருங்க, புருஷங்காரன் தோட்டத்துக்கு போக எய்த்த விட்டு நாராயணன் வீட்டுக்குள்ள வர பாருங்க.
நாராயணன்
புருஷங்காரனுக்கு கம்பங்குழு கேப்பக்குழு, ஆனா எய்த்த விட்டு நாராயணனுக்கு பொன்னி அரிசியில சோறு, கெடா கறி, நாட்டுக்கோழி இப்படிமா அடிச்சு போட்டுருக்கான்.
நல்லா ஊண்டி இருக்கேன்.
ஆமாங்க. பாருங்க, ஒரு நாள் பாருங்க, இந்த புருஷன் பாருங்க தோட்டத்துக்கு போகும்போது மழை பெஞ்சிருது.
சரி.
மழை பெஞ்சது, இதுக்கு மேல நம்ம தோட்டத்துக்கு போக முடியாது, நம்ம வீட்டுக்கு போக முடியாது. வீட்டுக்கு வந்திருக்கேன், வீட்டுக்கு கதவை தட்டிருக்கேன். எய்த்த விட்டு நாராயணன் உள்ள உட்காந்து சாப்பிட்டு இருந்திருக்கேன். ஆஹா, யாரோ கதவை தட்டுறானே, நான் மாட்டிக்கிற போறேன்னு இருக்கேன். அப்பதான் சொன்னாலா, நீ பயப்படாத, வந்தவன் என் புருஷன் தான், அவனை நான் பாத்துக்கிறேன். அவன் போக தட்டி மேல பரன் இருக்கு, மேல பரணில போய் ஒளிஞ்சுக்கேன்னு சொல்லிடுறான்.
ஓஹோ
இப்போ சொல்ல கேட்டு பாருங்க, இவன் சாப்பிட்டவன் அரைகுறையா கையை கழுவிட்டு மேல போய் பரணில ஒளிஞ்சுக்கிட்டான். வீட்டுக்குள்ள கதவை திறந்தோடனே புருஷன் உள்ள வர, உள்ள வந்த புருஷன் பாருங்க, அம்மா பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுமான்னு கேட்க. இப்ப என்ன பண்ணி, எப்பவும் போல கம்பங்குழு கேப்பக்குழு உனக்கு என்னடா வேணும் கேட்க, ஏதாவது இருக்கிறத குடுமா நான் குடிக்கிறேன்னு சொன்னவனே இந்த நாராயணன் சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவி கழுவாம அறகுறையா கழுவி பதட்டத்துல பாருங்க கட்டின புருஷனுக்கு கூழ கரைச்சு வைக்க.
கட்டின புருஷன் பாருங்க கூலத்தை அப்படி அண்ணாந்து குடிச்சுக்கிட்டு இருந்தான். குடிக்கும் பொழுது பாருங்க, இந்த நாராயணன் சாப்பிட்ட சோத்து பொருக்கையில ஒரே ஒரு சோத்து பொறுக்கை மட்டும் கடைசி அந்த கூழோட சேர்ந்து அப்படி வர கூழோட. அப்பதான் அந்த சோத்து பொறுக்கை எடுத்து பார்த்த இந்த புருஷன்காரன் சொன்னா, சோத்தை அன்னைக்கு பார்த்தது, கல்யாணத்தை அன்னைக்கு பார்த்தது.
கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு.
அப்பதான் பாருங்க அந்த சோத்தை எடுத்து பார்த்து சொன்னாடா, நாராயணா உன்னை நான் இன்னைக்கு தானடா பார்த்தேன் நாராயணான்னு சோத்தை சொன்னானா. மேல இருக்க நாராயணன் பேசாம படுத்து கிடக்கணும்ல. அவன் சொன்னானா, அண்ணே நானா வரலனே, உங்க பொண்டாட்டி சொல்லிதானே நான் வீட்டுக்குள்ள வந்தேன். நானா பாத்தீங்களா இப்ப இருக்குல்ல விஷயம்.
அப்ப வல்லவனுக்கு வல்லவே இருப்பேன்.
வையகத்தில் உண்டு, அவனுக்கு ஒரு வழுக்கு பாறை உண்டு.
அது மாதிரி
ஆமாங்க.
அமெரிக்காவுல ஒரு ஏவுகணை இயங்கலையாம். இயங்கலன்னு அமெரிக்க அதிபர் ஒபாமா அப்துல் கலாமுக்கு போன் பண்ணியிருக்காரு. போன் பண்ணோடனே, ஐயா எங்க நாட்டுல அமெரிக்காவுல ஏவுகணை இயங்கலை, எப்படியாவது 3 பொறியாளர் அனுப்புங்க. டீ இப்போ சாப்பிட்டா மாத்திராமே ஏவுகணை இயங்கலை, இங்க இருந்து 3 நம்ம தான் 3 நாட்டுல இருந்து பொறியாளரை அனுப்புறாங்க அமெரிக்காவுக்கு. எந்தெந்த நாடு தெரியுமா? ஜப்பான், பாகிஸ்தான், இந்தியா. 3 நாட்டுக்காரனா அமெரிக்கா போயிட்டான். அமெரிக்கா போய் ஏவுகணையை வேலை பார்த்து இயக்கிட்டாங்க. இயக்கின உடனே அமெரிக்காவே சந்தோஷமா இருக்கு. இந்த 3 நாட்டு என்ஜினியரை கூப்பிடுறியா, வெள்ளை மாளிகை கூப்பிடு,
சரி
இந்த 3 நாட்டு இன்ஜினியருக்கு என்னென்ன வேணுமோ அள்ளி கொடுக்குன்னு ஒபாமா சொல்லிட்டாரு.
சரி
சொன்ன உடனே முதல்ல ஜப்பான் நாட்டுக்காரன் வர்றேன், உனக்கு என்னையா வேணும்?
எனக்கு 2 ரூம் நிறைய தங்கமா வேணும்ட்டார்.
சரி
2 ரூம் நிறைய தங்கமா கொடுத்து ஒபாமா சொல்லிட்டார்.
சரிங்க.
அடுத்து யார்? ஜப்பான் நாட்டுக்காரன் வர்றேன், உனக்கு என்னையா வேணும்? எனக்கு 2 ரூம் நிறைய கரன்சி நோட்டு பணமா வேணும் அப்படின்னு சொன்னா 2 ரூமையும் கொடுத்துட்டார், பணமா கொடுத்துட்டார்.
சரிங்க. ம்.
மூணாவது ஆள் யார் தெரியுமா? நம்ம இந்தியாக்காரன் போறேன். உனக்கு என்னையா வேணும்? எனக்கு பணமும் வேணாம் தங்கமும் வேணாம், அந்த 4 ரூமையும் பூட்டிட்டு சாவியை மட்டும் கொடுங்கன்ட்டேன்.
இப்படி அறிவாளி இருக்கே நாட்டுல, அது போல யாரு நீங்க?
ஆமா, சத்தம் இல்லாதவே சபைக்கு வரக்கூடாது, சமாளிக்க தெரியாம உலகத்துல இருந்த புண்ணியம்.
உண்மைங்களாங்க, உலகத்துல இருக்கவே கூடாது.
ஆமா, நீங்க சொன்னீங்களே
ஆக சபை இருந்து பேசு, சமயம் இருந்து பேசு, இல்லைனால் பேசாமல் சொன்ன கலகர பிரியா சுந்தராம்பா நாரதா என்பார்கள்.
இருந்து பழகுங்க. கரகர பிரியா சுந்தரம்பா, கலகப்பிரியா நாரத பிரியா, பூஜா போஜன பிரியா
போஜன பிரியா அவர் தாங்க கும்பகர்ணன் சொல்லக்கூடியவர்.
கும்பகர்ண குண்டோதரே, நித்திர பிரியா கும்பகர்ண.
ஆமா. நித்திரபிரியா கும்பகர்ணன். ஆமாங்க.
இப்படி இருக்கையில உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் நாரத மகரிஷி.
நாரத மகர்ஷி.
ஆமாங்க, நானே தாங்க.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் அங்க மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூர்.
ம்.
மேலூர்னா ஒரு முனியாண்டி மயனா?
ஏய், கை போட்டு பேசாத, நாங்கெல்லாம் தேவர்கள்.
அப்ப நாங்கெல்லாம் ராவுத்தர்களா?
நாங்கெல்லாம் தேவலோகவாசின்னு சொன்னியா?
நான்லாம் பூலவாசியா?
ஓ அப்படியா?
நான் என்னைய போய் கை ஓடுறேன்னு சொல்றியா?
இல்லைங்க, தொட்டு பேசாதீங்கன்னு சொல்றேன்.
அத ஓ இருக்கட்டுமுங்க.
சரிங்க.
அப்ப மேலூர்ல இருந்து வர்றேன்.
ஆமாங்க, மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
ஓஹோ, மேலவத்தை சுருக்கி மேலூர்.
ஆமாங்க.
அப்ப பூலவத்தை சுருக்குனா பூலூரா?
கருமம்.
பூலோகத்தாயா?
ஓ, எதிர்பதமா பேசணுமா?
மேடுனா இரவுன்னா ஓ நன்மைனா வெற்றினா நடக்கும்னா தெரியும்னா மேலன்னா ஓ மேலூர் கீழூர்.
பள்ளம், பகல், தீமை, தோல்வி, நடக்காது, தெரியாது, கீழே. ஆமாங்க ஆமாங்க,
மேலூர்ல இருந்து கீழூருக்கு வந்திருக்கீங்க. நீங்க வந்தது
குட்டியானையா சேராட்டவா?
ககன மார்க்கமாக வந்தேன்.
ககன மார்க்கமாவா?
ஆமாங்க.
ஓ, நாரதர் சொல்லிருங்க, அப்பாவும் எங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க, நீங்க போகாத பொம்பளையே கிடையாதாமே.
கடவுளே, பேரை கெடுத்து விட்டீங்க. அப்படி இல்லைங்க, பல பெண்களுக்கு உபகாரியங்கள்லாம் பண்ணிருக்கு. உபகாரின்னு ஒரு பேர் இருக்கு.
அதைத்தான் நான் சொன்னேன்.
ஓ, ஏங்க நான் பார்க்காத பெண்களை கிடையாது.
யார்கிட்ட போனீங்க?
அங்கங்கள்ல முதல்ல எங்க அண்ணன் வீட்டுக்கு போனேன். எங்க அண்ணன் இல்ல, இதுவே தக்க தருணம்னு சொல்லி அன்னைக்கு எங்க அண்ணன் மனைவியை முன்னாடி கொண்டு வந்தோம்.
ஆ, ஆச்சுட்டீங்க.
அடுத்து பாருங்க, புருஷன் இறந்து போயிட்டான். புருஷியா ஐயோன்னு அழுதுகிட்டு இருந்தா. அப்பதான் பாருங்க, உன் புருஷன் இறந்துட்டா ஆலமரம் சாஞ்சிட்டா ஆலமரம் விழுதாட்ட நான் இருக்கேன், என்னைய புடிச்சு பொழைச்சுக்கன்னு சொல்லி புருஷன் செத்தவளுக்கு நான் பெருமை சேர்த்தேங்க. அந்த அம்மாவே முன்னாடி கொண்டு.
ஆலமரம். ஓ, ஆலமரம் வேறு, எங்கள் பெரிய மருது வேறுண்டு சொன்ன.
ஆமாங்க. அடுத்து பாருங்க, எங்க ஊர்ல பெரிய ராஜா, அனாவேலைக்கு சேன ராஜா, அவன் பாருங்க அடுத்த பொண்டாட்டியை கூட்டி போனான். அப்பதான் பாருங்க, மாட்டான் மனைவியை சிறையெடுப்பது தவறா, அவளை என் கூட அனுப்பிச்சு விடுறான்னு சொல்லி என் கூட வரும் பொழுதே அவ கர்ப்பவதியா இருந்தா. அவளை என்னுடைய ஆசிரமத்துல வச்சு அன்னைக்கு அந்த அம்மாவை முன்னாடி கொண்டு வந்தேன்.
முன்னு கொண்டு வந்திய.
ஆமாங்க. இப்படி நான் பார்க்காத பெண்களே கிடையாது, பல பெண்களை.
அப்ப பாமா, ருக்மிணி, சாவித்திரி, சாவித்திரிட்ட போனீங்களா?
ஆமா, அதான் சொன்னேன்.
ஓ
சாவித்திரிட்ட நீங்களா போனீங்க?
ஆமாங்க.
அப்ப ஜெமினி கணேசன் எங்க போனாரு?
ஏய், நான் சொன்னது சத்தியவான் மனைவி சாவித்திரி.
ஓ யமபட்டணம் வரையும் போய் இந்த தீர்க்க சுமங்கலி பாபா காயத்ரி மந்திரத்தை சொன்ன நீங்க தானா?
எம்மா பட்டணும் அதான் கணவன் அவன் சொன்னாங்க. ஆமாங்க, நான் தான் சொன்னேன்.
உங்களுக்கு தொழில் என்ன?
கலகம் பண்ணுவது
நல்லா இருக்கிற ஊரெல்லாம் சண்டை இழுத்து விடுறது.
அப்படிலாம் கிடையாதுங்க. எங்கெல்லாம் அதர்மம் நடக்கின்றதோ அங்கே அதர்மத்தை அழித்து தர்மத்தை நாட்டக்கூடிய நற்கழக சாமியார். உங்க கழகம்லாம் எப்படி நடக்கும்?
மயக்க புடுங்க. நீங்க வந்தோடனே கலகம் வந்துருச்சேன்.
ராஜா,
கார்த்திகேயா,
இன்ன வரைக்கும் நல்லா பேசுன.
ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
நான் உனக்கு சொல்றேன், எதை பேசணும் அடிச்சன ஊழமுக்கு தொருட்டுன்னு வெளியே வந்துடும்.
உடனே நரம்பு அந்த உயிரும் டப்புன்னு அடிச்சு விடு.
ஏய், என்ன
ஏய், என்ன நேத்து வேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச கீரை நீ.
இருக்கட்டும், கீரை சாப்பிட்டோம்னா என்னது தெரியுதுல?
சத்து.
நான் வந்தா உனக்கு சத்து.
நான் உங்க ஊர்களில் கத்தி எடுத்து கலகம் பண்ணுவான்.
நான் புத்தியால கழகத்தை ஆரம்பிப்பேன், அறிவால கழகத்தை ஆரம்பிச்சு வைப்பேன், நான் அன்பால கழகத்தை தூக்குவேன், சொல்லால கழகத்தை ஆரம்பிச்சு வைப்பேன்.
நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிடுவோம், நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிடுவோம், நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிடுவோம். அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
ஏய், இப்பதானே சொன்னேன், சம்பந்தம்லாம் பேசக்கூடாதுன்னு உன்னை எப்பதானே சொன்னேன். என்ன பேசுற நீ? என்ன என்னடா சுத்தி புரியுவேன். என்ன நீ பேசுற?
என்ன என்ன தமிழ் தான் பேசுறேன், மூக்க அறுத்துருவேன்.
என்ன நீ பேசுற? என்ன பேசுற நீ? என்ன தமிழ்ல பேசுறேன்னா நீ என்ன பேசுனாலும் கேட்க முடியுமா? அதுக்காக என்ன சொன்ன நீ?
அது என்ன கேட்கணும்?
என்ன வார்த்தை சொன்னப்ப?
என்ன ஊனா சூனா, போனா, நானா, தோனா.
என்ன வார்த்தை சொல்ற? சரி, இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு நாரதரை பார்த்து என்ன வார்த்தை நீ சொல்ற?
இது எத்தனை எழுத்து?
என்னது? 5 எழுத்து.
5 எழுத்து. நமசிவாயா எத்தனை எழுத்து?
5 எழுத்து.
ராமஜெயா எத்தனை எழுத்து?
6 எழுத்து. அதுவும் 5 எழுத்து.
5 எழுத்து. ஆங்கிலத்தில் சொல்வார்கள் AEIOU vowels, 5 எழுத்து.
bubbles, அதுவும் 5 எழுத்து. ஆமா
நீங்க மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்ல, நான் உங்களை 5 எழுத்துல சுருக்கிருக்கேன்.
ஆமா. என்ன சுருக்கி அப்படி சொன்ன நீ?
ஊனாண்டா உலகம், சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம், தோனாண்டா தொண்டன்.
சரி சரி.
உலகம் சுற்றும் பொது நல தொண்டன் நானே.
நானே தான். ஆனா சாணா மூணா நீங்க இந்த இடத்துல ஒரு மூணா பூனான்றது எனக்கு தெரியும்.
நல்லா பேசல.
என்னது?
உங்களுக்குன்னு ஒரு சில ஊர்கள், இன்னைக்கு நிறைய ஊர்கள் இருக்கு.
சரி
எங்க அண்ணன் அஞ்சரை கட்ட ஆறுமுகம், அதுக்கடுத்து இறந்த முத்தப்பா, அதுக்கடுத்து வரிச்சூர் பழனியப்பாப்பா, இந்த வரிசையில இன்னைக்கு வந்திருக்கீங்க.
சரிங்க. ம் சரி.
உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
ம்
அது என்ன மூணா பூனா?
என்னது?
டேய் வருது, ஆட்டை உரிச்சாப்புல உரிச்சு விடுவேன்.
நீ உத்தரவு மட்டும் போடுங்க, மத்தவங்க நான் பாத்துக்கிறேன்.
என்னது?
என்ன மூணா பூனாண்டா என்னையா?
என்ன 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 தப்பா சொல்லிட்டேன்?
கேட்க ஆள் இல்லையா?
என்ன மூணா பூனா?
உங்களை என்னங்க தப்பா சொல்லிட்டேன்?
தப்பா சொன்னா விளக்க வேணும்ல.
ஏங்க உங்களை நான் என்ன தப்பாவா சொன்னேன்? நான் உங்களுக்குன்னு ஒரு தனி இடம் தனி மரியாதை வச்சிருக்கேன்ல, உண்மைதானே?
சரி
ஏன்னா நீங்க நாடக உலகத்துல நான் வரும்பொழுது இப்படித்தான் நாரதா நிக்கணும் பேசணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தவர் நீங்க.
சரி.
உங்களை போய் நான் மரியாதை இல்லாம பேசுவேனா? நான் உங்களை என்ன சொன்னேன்? மூணா பூனான்னு சொன்னேன்.
பூனா
ஆக இந்த இடத்துல முக்கியமான புள்ளி
பாண்டி, அதாடா முக்கியமான புள்ளி. ஆனா உங்களை கூட உயில் வாத்தியார் சொன்னாரு, நீங்க ஒரு கேனா பூனாண்டு.
என்னண்டு மறுபடியும் ஆரம்பிச்சுட்டு பேச்சே சுத்தம் இல்ல.
என்னங்க
என்ன சொன்னப்ப?
நீங்க 2 எழுத்து, நான் 2 எழுத்து.
என்ன ரெண்டு எழுத்து?
கேனா பூனாண்டா கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க பாருங்க.
ஆமாங்க, நானே நானே.
உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேர் பிரம்மா. என்னடா இப்படி கட்டி ஏறிட்டு வர்ற? ஏய் கருமா. ஐயா, எதா இருந்தாலும் எச்சி நின்று பேசியா?
பெருமை மேனா.
ஆமாங்க, பிரம்மா.
உங்க அப்பா நல்லா இருக்காரா?
எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமா?
என்ன பத்த ராசா அடி அடி பெருமை மேனா.
என்னய்யா? ஆமா,
பணக்குடி வருவாரு, பணக்குடி புரோட்டாதான் சாப்பிடுவாரு.
வீரா அப்படிங்க. சரி, எங்கப்பாவா பணக்குடியில வந்தார்.
அம்மா மதுரை வருவாரு, அம்மா மிஸ்ல ஐர மீன் தான் சாப்பிடுவார்.
சரி, யாரு?
உங்க அப்பா தை 1ஆம் தேதி வந்துருவார்.
எங்கப்பா.
விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். உங்க அப்பாவை தெரியாதா? பெருமை மயன். ஏத்தா பெருமை மயன் நம்ம வீட்டுக்கு வருவார்ல. எத்தா இருக்கடா பீரா.
ஏய், உண்டியா விடுவேன்.
உங்க அப்பா நல்லா இருக்காருல்ல?
எங்க அப்பா முதல்ல நீ பாத்திருக்கியா?
உங்க அப்பா செல் நம்பரே என்கிட்ட இருக்கு.
எங்க நம்பர் சொல்லு.
98 421 86 423.
இது நாடகம் பேசுற கொடுத்த மணி தெரியுது. எங்க அப்பாவா நீ பாத்திருக்கியா?
தை 1ஆம் தேதி வந்துடுவார்.
தெய்வம் எங்க வருவாரு? எதுக்கு வருவாரு?
நரிக்குடி வருவாரு.
எங்கப்பா எதுக்கு வருவாரு?
கருது இருக்கிற மிஷின் கொண்டு
அது யாராவது பரமனா இருக்கும். எங்க அப்பா பிரம்மா உலகத்தில் உள்ள 4 வகை யோனி, 7 பிறப்பு, உலகத்தில் உள்ள 84 லட்சம் ஜீவராசிகள் படைக்கிறது எங்க அப்பா.
4 வகை நோனியா?
ஏ கர்மா அண்டசம் சராயுசம் உப்பிசம் இந்திசம் சொல்லக்கூடிய 4 வகை யோனி.
யோனி பிறப்பின் வகைகள்.
ஆமாங்க.
ஓ,
பொறிப்பது, போடுவது,
பொறிப்பது, போடுவது, ஆக அடுத்து தோன்றுவது எல்லாமே எங்க அப்பா தாங்க.
தோன்றுவது.
84 லட்சம் ஜீவராசி, ஒன்னு 21 லட்சம் 21 லட்சம்.
உங்க அப்பா தான்.
விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது.
எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா.
புல்லுக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு.
புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீனினத்துக்கு, பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனிதர்களுக்கு, உங்களுக்கு, சொக்காய்க்கு அம்மனுக்கு.
யாருக்கும் எட்டாத அறிவு எட்டறிவியா?
எட்டறிவு. அருமையான வழக்கு. கைதட்டி அன்பு எனது அன்பு சகோதரிகளுக்கு நன்றி.
இந்த அம்மனுக்கு சொக்காயின்னு எதுக்கு பேர் வந்துச்சு?
காரணம் பாருங்களே, இந்த தெய்வமே பார்த்தோம்னா அங்க இருந்து வந்தது. அது மட்டும் கிடையாது, இந்த கோவில்ல தான் பச்சை தண்ணியில விளக்கறிஞ்ச இந்த கோவில்ல மட்டும்தான்.
அதை கேட்க நோண்டி நொங்க எடுக்கணும்.
நிறைய பெருமை இருக்கு. அதெல்லாம் வள்ளியை சந்திச்சு பேசணும். ஆக அப்படிப்பட்ட இடத்துல
பேச ஏங்க, முதல்ல என்னை சந்திச்சு பேசுங்க. நீங்க வள்ளி சந்திக்கிறது இருக்கட்டும். இங்க இருங்க, பெண்டை கழட்டி விடுவேன். வேற கோமாளி மாதிரி கிடையாது. நான் சிரிக்க வைப்பேன், சிந்திக்க வைப்பேன்.
அதனாலதாங்க நீங்க விகடகவியா இருக்கீங்க.
சொக்காய்க்கு புருஷன் யாரு?
யாரு? ஆதிபரா சக்தியோட அம்சம் தாங்க இது.
அது சொக்காயி.
ஆமா, புருஷ யாரு?
புருஷன் யாரு?
ஐயா சொக்காயின்றோம். சொக்காய் யாருடைய அம்சம்? ஆதிபரா சக்தி.
சக்தி
ஆதிபரா சக்தி யாருக்குள்ள அம்சம்?
இல்லைங்க, அவருக்கு புருஷன் யாருன்னு கேட்டேன்.
எம்பெருமான் தான்.
சிவபெருமானா?
ஆமா.
சிவபெருமான்.
அப்ப எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா தானே?
ஆமா.
உங்க அப்பா படைச்சது யாரு?
எங்க அப்பா பாருங்க, மகாவிஷ்ணுடைய உந்தி கமலத்துல இருந்து வந்தவரு.
மகாவிஷ்ணுனா நாராயணனா?
ஆமா.
நாராயணன். அவர் எங்க இருப்பாரு?
அவரு பார்த்தா பார்க்கடல்ல இருப்பாரு.
பார்க்கடல்ல எது மேல பள்ளி கொண்டிருப்பார்?
பார்க்கடல்ல பாம்புல பள்ளி கொண்டிருப்பாரு. ஆதிசேடன் சொல்லக்கூடிய பாம்புல பள்ளி கொண்டிருப்பாரு.
பாம்பனையில பள்ளி கொண்டிருப்பாரு.
ஆமா.
அந்த பாம்புக்கு கீழே என்ன இருக்கு?
பாம்புக்கு கீழே பார்க்கடல் இருக்கு.
பார்க்கடல்.
ஆமா.
பார்க்கடல் மேல பாம்பு, அதுக்கு மேல உங்க பாட்டை.
அதுக்கு மேல நாராயணன்.
காமாட்டுல யார் இருப்ப?
கால் மாட்டுல ஸ்ரீதேவி.
மகாலட்சுமி.
ஆமா.
நான் உங்ககிட்ட கேக்குறேன், உங்க பாட்டை பரந்தாம இருக்கார்ல நாராயணன், பாம்பு மேலதானே படுத்திருக்காரு.
ஆமா. சரி.
அவர் எந்திரிக்கையில அவர் பாம்பு எந்திரிக்குமா?
ஆமா, கண்டிப்பான முறையில.
எந்திரிக்கும்ல?
ஆமா, ஏய், உன் பேச்சு சுத்தம் பண்ண சண்முகராஜா.
எந்திரிச்சா தண்ணி வந்துரும்ல.
ஐயா, ஆதிசேடன்னு சொல்லக்கூடிய பாம்பு, இந்த பாம்பு இருந்துச்சுன்னா உலகமே அழிஞ்சு போகும்.
ஓ
அதற்காக பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கின்றார் பெருமாள்.
ஓ, அவங்க பாட்டை படுத்திருப்பது பார்க்கடல்.
ஆமா,
அப்ப சுனாமிங்கிற ஒரு பேரலை வந்துச்சு, அது வந்து
அது யமனுடைய பினாமி, அதனால்தான் அதற்கு சுனாமி என்று பெயர் வைத்தார்.
ஓ உப்பு கடல்.
அதனாலதான் மனிதர்கள் அழிஞ்சார்கள்.
ஆமாங்க.
இருக்கட்டும் சாமி, எங்க வீட்டுல எங்க அப்பா படைச்சது யாரு?
எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா.
எங்க அம்மா படைச்சது, என்னைய படைச்சது. அப்ப எங்க அப்பா வீர சோழன் சந்தைக்கு வந்துட்டானா? என்ன இவன் பேசலாம் சரியா?
ஏய், இவன்னு சொல்லாத இருக்கவனே, பல முறை சொல்லியிருக்கவனே, இவன்னு சொல்லக்கூடாது இருக்கேன்.
உதவலை ஆத்திருவேன். என்ன அப்புறம் எங்க வீட்டுல எங்க அப்பா எங்க அம்மா இருக்கல, உங்க அப்பா எப்படி என்ன படைச்சாரு?
மரியாதை. உன்னைய படைச்ச எங்க அப்பா தான். நான் சொல்றேன், இப்ப நல்லா பொய்யா சொல்றேன். உன்னைய படைச்ச நான் தான்.
இங்க முருகண்டே முருகண்டே என்னடா செக்ஸ் வீடியோ பார்த்து? எங்க அப்பாவும் எங்க அம்மா இருக்கையில இவங்க அப்பா என்ன போய் படைச்சாரா?
உன்னைய படைச்ச நான் சொல்றேன், எங்க அப்பா தான் படைச்சாரு.
எப்படி எப்படி சொல்ற?
நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், இந்த ஊர்ல சொல்றேன், சரியா?
எப்படியா இந்த ஊர்ல சொல்லு.
உன்னைய படைச்ச எங்க அப்பன் தான்.
எப்படி விளக்க வேணுமே
காரணம் இருக்குயா? நீ சம்சாரி தானே, உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
சம்சாரித
உன் தாயின் போல் இந்த நிலம் போல, உன் தாயின் போல் நிலம் போல.
பூமாதேவி நிலம்.
இந்த நிலம் எனக்கு தான் சொந்தம்னு உறவு கொண்டாடுறவன் உங்க அப்பன்.
எங்கப்பா
உறவு கொண்டாட நிலத்துல உழுகுறவனும் உங்க அப்பன்.
எங்கப்பா
உழுத நிலத்துல தண்ணி பாய்ச்சுறவனும் உங்க அப்பன்.
3 எங்கப்பா.
ஆனா எவருக்கும் தெரியாம விதைய போடுறவன் தாயா எங்கப்பா. தெண்டத்துக்கு உழைக்கிறவன் உங்கப்பே, பரம கண்டத்துல பிண்டத்தை புடிச்சு போட்டவன் எங்கப்பே. அதனால இந்த கண்டத்துல நீ முண்டமா பிறந்திருக்க போல தெரிஞ்சுக்காத.
அப்ப கீழ இருந்து செய்யறது மேல இருந்து செய்யறது எவ்வளவு நீளம் தொங்கும்?
உங்கப்பே எங்கப்பே. என்னது மனசு எங்க அப்பனுக்கு பெருசு.
இல்ல மேல மனசு. சரி, நல்ல விளக்கம் கொடுத்தீங்க.
சரிங்க.
எங்க வீட்டுல உங்க அப்பா விதை போட்டாரு.
சரிங்க.
நான் நம்பிராசனுக்கு 7 ஆண் குழந்தைகள் பிறந்துட்டோம்.
ஆமா.
ஒவ்வொரு குடும்பங்கள்ல கணவனும் மனைவியும் திருமணமாகி 40-50 வருஷமா குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
சரிங்க. அவரவர் செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தை கேட்டார் பொழுதுங்க. எனக்கு திணையை விதைத்தவன் தப்பு செஞ்சவன்,
திண்ணை இறக்கணும், தண்ணி குடிக்கணும்.
ஆக உப்ப தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன்.
ஆமா, தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
ஆக நீ நல்லது பண்ணினா உன் சந்ததி நல்லா இருக்கும்.
உள்ளியர் தெல்லியர் ஆயினும்
ஊழ்வினை மெல்ல நுழையும்.
நுழையும் சொன்ன
வச்சவன் வழி தெரிஞ்சவன் 4 பேர் போன பாதையில 4 பேர் மெச்ச
எடுக்கணும், போகணும், போகணும், மெச்ச வாழணும்.
அருமையான விளக்கு சார். உங்க அம்மா வேற என்ன?
எங்க அம்மா பேரு கலைவாணி.
களவாணி மயனா?
என்ன கலைவாணி?
அப்பன் சாடுறியா டிஃபன் சாடுறியாடா?
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது
என்ன அப்பா இருக்குன்னா துள்ளுற?
ஓட்டன் வைய ரைடு வர்றியா? கார்ல நின்றா ஒரே போடுதேன். களவாணி மயன்ட்டு அப்புறம்
யாரு களவா? உங்க அம்மா எங்க களவான்னு
நீங்க தானே சொன்னீங்க களவாணின்னு.
வெள்ளை கடுத்து வெள்ளை உண்டு வெள்ளை எரியாசனத்தில் விட்டுப்பால் அரசனோடு சரியாசனம் அமர வைக்கும் என் தாயை வெள்ளத்தால் அழியாது வெந்தாலும் வேகாது அள்ளி கொடுத்தாலும் குறையாது நிறை என்று சொல்லக்கூடிய கல்விக்கு அதிபதி எங்க அம்மா.
சரஸ்வதியா? சரஸ்வதியா?
ஆமாங்க, சரஸ்வதி.
சரஸ்வதி மயனா மானாச்சாலையில கரும்பு ஜூஸ் கடை வச்சிருக்கேன்.
ஆமாங்க. கல்விக்கு அதிபதி இருந்துகிட்டு இருக்கேன், கரும்பு கடையை போயிட்டு இருக்க.
கல்வி கதிபதி.
ஆமாங்க.
ஓஹோ, அவங்களா?
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, ஆக மொத்தம்
12 18 216 1 247 எழுத்துக்கு சொந்தக்காரி எங்க அம்மா தான்.
சரி சாமி, தெரியாம சொல்லிட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆசைகள் கிடையாதுங்க.
என்ன ஆசை?
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூவாசை வருத்துட்டு
நாடகம் அமர்த்து போனது யாரையா?
என்ன?
நீங்க தானா? மூணுமே இல்லையா? மச்சுனா கல்யாணம்.
இல்லையா? என்ன
நல்ல பீரன்னு நல்ல சுத்தமா எத்தனை கூட
என்னதியா?
மூணுமே இல்லையா?
ஆசைகள் கிடையாது.
ஏன்
ஆசை இல்ல. மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூவாசை வெறுத்துட்டேன்.
வெறுத்துட்டேன்?
ஆமா, ஆசை இல்ல, வேணாம், துறவரம் மேற்கொண்டு பிடிக்கல.
ஏன் வெறுத்தீங்க? ஏன் ஏன் மண்ணெண்ணெய் ஊத்த வேண்டியதானே?
ஆமா, நீ ஊத்த, நான் தான் மண்ணெண்ணெய் ஊத்தணும். பிடிக்கலையா, துறவரம் மேற்கொண்டேன்.
இது என்ன யுகம்?
கலியுகம்
அம்மா, நீங்க எத்தனை யுகத்துல வர்றீங்க?
4 யுகத்தில் இருக்க நாரத மகரிஷி.
கலியுகத்துல மூணும் இல்ல, முற்பிறவில ஏதாவது?
ஆமா, முற்பிறவில் 52 மனைவிகளை திருமணம் முடிச்சேன்.
அடாதாயில 52 பொண்டாட்டி.
ஆமாங்க. ம்,
இந்த 52 பொண்டாட்டிக்கு
சிலிண்டருக்கு பதிஞ்சிட்டீங்களா?
அதெல்லாம் பூலோகத்துல, எங்க லோகத்துல கிடையாதுங்க. 57 மனைவிகளை திருமணம் முடிச்சு 51 மனைவி உலக சேமத்துக்காக அச்சரமாக கொடுத்துட்டு ஒரு மனைவியை காப்பீடு சொல்லக்கூடிய யாராக வச்சிருக்கேங்க.
முருகப்பெருமானுக்கு அச்சரமா நீங்க தான் கொடுத்ததா?
ஆமாங்க, நான் தான் கொடுத்துருக்கேன்.
சரி சாமி, இன்னும் ஒரு யுகத்துல
ஆமாங்க, ஆணாக மாறி 60 பிள்ளைகளை ஈன்றெடுத்தேன்.
பொம்பளையா மாதிரி,
ஆமா, ஆக 60 பிள்ளைகளை ஈன்றெடுத்து தமிழ் வருடங்களாக இந்த பூலோகத்துக்கு கொடுத்துருக்கேன்
பொம்பளையா மாதிரி 60 பிள்ளையா?
பிள்ளைகளை. ஆமா, ஆக தோற்றுவிப்பு முக்கால் நாளிகை தான்.
எத்தனை மணி நேரத்துல பத்தைய? 3.75 நாழிகை.
ஆமா,
ஒரு முக்குக்கு
அது கிடையாதுங்க, அதுக்கு அங்க.
அங்க இந்த 60 பிள்ளைக்கு ஆதார் அட்டை வாங்கிக்கலாம்.
சரியா? இன்னாருக்கு இன்னார் என்ற ஆதாரத்தை தருபவர்களே நாங்க தானங்க.
சரி சாமி, இருக்கு. தீபாவளி நெருங்கிருச்சு.
சரி,
இந்த 52 பொண்டாட்டி 60 பிள்ளைக்கு துணிமணி எங்க எடுப்பீங்க?
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் நாங்க.
அப்படியா?
இவ்வளவு விவரமா பேசுறீங்களே.
மொட்டை குண்டியாவே தெரிவீங்களா?
அடியார்கள் தருகின்றார்கள், தருகின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றோம்.
சரிங்க சார்.
சரிங்க.
அது இருக்கட்டும்.
இவ்வளவு
அது என்ன கஞ்சி குடிக்கிற கும்பாவை தொங்க போட்டு மதினியாளா?
மகதையாள். ஆமா, உன் கொழுந்தியா மகதையாள் வீட்டு மாமுனி வரியா.
இங்கிட்டு திரும்புங்க. இந்த மே தகடை எடுங்களே, 3 குடி கூழ் குடிக்கும்.
ஏய், சரி, உங்க பேரு?
என் பேரா வீரத்தேவன்.
அப்படி என்ன வீரமான காரியம் பண்ணீங்கன்னு உங்களுக்கு பேர் வீரத்தேவன் வச்சாங்க?
100 கிலோ மூடைய ஒத்த கைட்ட தூக்கி எறிஞ்சிருக்கேன்.
சரி, ஏத்துக்கிற மாணிக்க இருக்கு. வேற என்ன பண்ண?
ஒரு பஸ்ஸை ஒத்த கைட்ட நிப்பாட்டியிருக்கேன்.
ஏதாவது நீ பேச முடியும் பேசக்கூடாது. நீ பேசுறதெல்லாம் வசம்னு கேட்டு போறதுக்கு நான் ஆள் கிடையாது.
நீங்க பேசுறதுல நான் வசனம்னு கேட்கறதுக்கு நாங்க ஆளு கிடையாது.
எதை பேசுமோ வரமுறையோட பேசு.
நான் புராணத்துல இறங்கக்கூடாதுன்னு பார்த்துட்டேன், வள்ளி வருவாங்கன்னு பார்த்துட்டேன்.
நான் அதாவது நீ சொன்ன, நான் என்ன கேட்டேன், கதையினுடைய சாராம்சப்படி வீரத்தேவன் உனக்கு பேரு எதற்காக வச்சாங்கன்னு?
ஆமா,
அப்புறம் நான் பஸ்ஸ ஒரு கையில நிப்பாட்டினேன்டா, நிப்பாட்டுற நீ என்ன கெட்டிக்காரனா?
நிப்பாட்டியிருக்கல்ல, நிப்பாட்டியிருக்கல்ல,
முதல்ல உன்னால என்னைய தூக்க முடியுமா? ஒரு பஸ்ஸை நிப்பாட்டினேன்னு சொல்ற.
நிப்பாட்டியிருக்கல்ல.
ஏ சும்மா ஏதாவது இங்க வந்துட்டேன் ஏதாவது கதை வளர்ந்துக்கிட்டு தெரியக்கூடாது.
கை நீட்டி பேசுற வேலை இருக்கக்கூடாது, கையை சொடக்குன்னு முடிச்சு விடுவேன்.
நான் என்ன சொல்றேன்னா, ஐயா ஐயா ஐயா, நீ கையை நீட்டி ஏன்ட்ட பேசாத, என்னைய நீட்டி பேசக்கூடாது, நீ சொல்லக்கூடாது.
யாரு
முதல்ல நீ அதுக்காக நீ வந்து பொய் பேசுவ, நான் கேட்டுட்டு போக முடியுமா?
அப்ப நீங்க பேசுறதுதான் உண்மையா? நான் என்னன்னு விவரம் கேளுங்க.
என்ன விவரங்கள்னா என்ன நீ விவரத்தை சொல்ல போற?
ஒத்த கைட்ட நிப்பாட்டி இருக்கையா, நிப்பாட்டி இருக்கேன், நிப்பாட்டிருக்கேன்டா, நிப்பாட்டிருக்கேன்டா.
பஸ்ஸை எப்படி நிப்பாட்ட முடியும்? ஒரு பஸ்ஸை ஒத்த கையில நான் நிப்பாட்ட முடியும்? அந்த அளவுக்கு கெட்டிக்காரன் நான் கேட்கிறேன். என்ன நீ என்ன ஏய் என்ன போனா விளையாடுற? என்ன ஏய் சாடாமடா ஐயா சாரல் அடிக்கிற.
இங்க சிரிச்சு மயக்கிற வேலை. இங்க ஏனா கண்ணா
ஏய் என்ன ஒரு பஸ்ஸை நிப்பாட்டுவேன் நீ பேசுவேன்னு கேட்டு போக முடியுமா?
நிப்பாட்டி இருக்கேன்.
எப்படி நிப்பாட்டுற சொல்லு.
எங்க ஊர் பஸ் ஸ்டாப்புக்கு போனேன். ரோட்ல பஸ் வேகமா வந்துச்சு, இப்படி மறைச்ச நின்றுச்சு.
சரி, இல்ல நான் தெரியாம இருக்கிறேன். இவ்வளவு அறிவா பேசுங்களே, என்னதை சாப்பிடுறீங்க?
ஒன்னு கொண்டு நாய்க்கு போடு.
ஏய் என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டியா?
போனா பூனா சூனா, பூனா சூனா, கொலக்கட்டை புட்டு சுண்டல்.
போனா அப்படின்னா அதான் சாப்பிடுறீங்க, அதானே உண்மை.
ஆமாங்க. நீங்க என்னதை
ஏய் காற்றையே புசித்து வாழக்கூடியவையா நானு.
காட்டே விஷயம்.
ஆமாங்க. சரி, உள்ள சத்தம் கடிச்ச யாரு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
யார் அது?
ஒன்று என் கூட பிரவாத சகோதரி வள்ளி, கூட பிரவாத சகோதரி வள்ளிக்கிழங்கு தோண்டிய கொடியில் கண்டெடுத்தது.
பேரு? கூட பிறந்தவளா? எங்க இருந்து வந்தா? பார்த்தது யாரு?
நான் எங்க அப்பாவும், எங்க அப்பா பக்கத்துல இருந்தேன்.
தூக்குனது யாரு? நீங்க என்ன பண்ணீங்க? பக்கத்துல இருந்து எட்டி பார்த்தீங்க.
ஆமா.
தங்கச்சி எட்டி பார்த்திருக்கீங்க
ஏன் அதனால என்ன இருக்கு?
இல்ல? எட்டி பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
உண்மை.
நீங்க எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க?
வாடிய பயிரை கண்டு கிளங்கிய வந்துட்டானடா விலங்கத்துக்கு. எதை பார்த்து?
இப்ப நீங்க இந்த போல கேள்வி கேட்டீங்க, நாரதர்னா யாரு, என்ன இது, என்ன இது என்னன்னு எல்லாத்தையும் கேட்டீங்க. இப்ப நான் கதையினுடைய சாராம்சப்படி குழந்தைய நீங்க உங்க அப்பா தூக்குனாரு, பக்கத்துல நீங்க பாத்தீங்க. நீங்க எதை பார்த்து நீங்க பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க?
சுவாமி, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
உடலுக்கு ஒரு வித்தியாசமா அறிவியல் பூர்வமா சொல்றேன். இந்த ஆண்களுக்கு வந்து விழா எலும்புல ஒரு எலும்பு குறையா இருக்கும்.
பல
பெண்களுக்கு வந்து இந்த உடல் கூறு விதமா ஒரு விழா எலும்பு கூட இருக்கும்.
அதனால
எப்படி தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா? ஆண்கள் வந்து இடுப்புல தண்ணி கூட வச்சா நிக்காது, பெண்கள் இடுப்புல தண்ணி கூட வச்சா நின்றுக்கிறோம்ல.
இந்த உடற்கூறு விஷயமாக தெரிஞ்சுக்கிட்டேன் சாமி. பெண் பிள்ளை
ஆக அழகா இருக்குது உங்களுக்கு மோக்குரு. நீங்களும் பூவோட சேர்ந்த நாறு சூடா இருந்தா குடிங்க கொஞ்சம் மோரு. என்னைக்கு இந்த நாடக உலகத்துல வாழன ஆயுசு 100 4 நாளைக்கு நல்லா இருக்கியா போய்.
கைய கையில விடுங்க, கம்பு கொடு.
எதுக்கு ஓ மேல நாரும்டா, என் மேல எதுக்கு நாருது? அடுத்து யார் இருக்குது?
அது என்ன உண்ணி அடிச்சு
ஏய் பேசான்னு சொல்லிருக்கல. அடுத்து யார் இருக்குது?
7.
யார் கவர் லட்சுமியா?
ஆமா லட்சுமி.
<laughs>